Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கிளார்க் அப்படின்ற பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க நீங்கள் ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலே போதும். ஸோ ப்ளஸ் டூ தகுதிக்கு ஒரு பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாபு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலையை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification, combined higher secondary level examination. So நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். Date of submi submission of online application. So இந்த வேலைக்கு நம்ம ஆன்லைன் அப்ளை பண்ணலாம். அதற்கான தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அன்றைக்கு தான் கடைசி தேதி. So last date and time for receipt of online application பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Last date and time for making online fee payment. So இதுக்கு ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Okay, window for correction period. So இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது தவறான தகவல் ஏதாவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ வந்து இருபத்தி மூணு ஏழு மற்றும் இருபத்தி நாலு ஏழு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணும்போது தவறு இல்லாமல் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். இதுக்கான computer based examination tier one, tier two அதற்கான டேட் வந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இருக்கும். டயர் டூக்கான எக்ஸாம் ஃபெப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த தோராயமான தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்து அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வேலைக்கான சம்பளம், அதாவது லோவர் டிவிஷன் கிளர்க் இந்த பதவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பே லெவல் டூ அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரை. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இந்த பதவிக்கு லெவல் ஃபைவ் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு முதல் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரை. Data entry operator grade A இந்த பதவிக்கு இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தோராயிரத்தி நூறு. ஸோ இதுதான் இந்த பதவிகளுக்கான சம்பள விகிதம். ஸோ இந்த வேலைக்கான vacancies, there are approximately three thousand one thirty one vacancies, tentative vacancies. So இந்த vacancies வந்து மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று கொடுத்துருக்காங்க. இந்த காலி பணியிடம் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து vacancies அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து நம்ம இந்த வேலைக்கு வந்து என்னென்ன விதமான பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக data entry operator, data entry operator grade A. So இதுக்கு வந்து சூட்டபிள் கேட்டகரி டிசபிலிட்டி. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த டிசபிலிட்டி கேட்டகரியில் விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் திறன் சவால் என்ன, ஸோ அதில் எதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் இந்த டேபிளை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். எசென்ஷியல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி. ஸோ இதில் DO great A இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Twelfth standard pass in science stream with mathematics as a subject. So டுவெல்த்தில் சயின்ஸ் படித்து நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகே, Right, okay. So இந்த வேலைக்கு நீங்கள் how to apply, எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ எஸ்எஸ்சினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான புதிய இணையதளம் வந்து இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதில் தான் நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ண முடியும். Okay, the new website of S S C headquarter, அந்த இணையதளம் முகவரி கொடுத்துருக்காங்க. In or through my S S C mobile application. So நீங்கள் எஸ்எஸ்சி மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம், which can be download from Google Play Store. So Google Play ஸ்டோர்லேருந்து அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So for detail instruction please refer to annexure three three A of this notification as well as under dated ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து relating to the mobile app. So வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் அனெக்சர் மூணு மற்றும் மூணு ஏல வந்துட்டு உங்களுக்கு இந்த மொபைல் ஆப் பற்றின டீட்டெயில்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதில் முழுமையான தகவலை பார்த்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. All the candidates who wish to apply in the response to this notice, okay, generate their O T R on the new website. So வந்து புதிய இணையதளத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஓடிஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் பழைய இணையதளத்தில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து புதிய இணையதளத்தில் பயன்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய இணையதளத்தில் நீங்கள் வந்து ஓடிஆர் ரிஜிஸ்டர் பண்ணி ஜென்ரேட் பண்ணிவிட்டு ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீ, இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். Women candidates and candidates belonging to scheduled caste, scheduled tribe, person with benchmark disability and ex-serviceman eligible for reservation are exempted from payment of fee. So வந்து பெண்கள் மற்றும் ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைபு, அதுபோக வந்து உடல் திறன் சவால் கொண்டவர்கள், பிடபிள்யூபிடி, முன்னாள் இராணுவத்தினர், ஸோ இது போக இடஒதுக்கீட்டுக்கு தகுதியானவர்கள், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுல வந்து விலக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றவர்கள் வந்து நூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Fee can be paid through online BHIM, U P I, net banking or by using Visa, Mastercard, Maestro, RuPay debit cards. So நீங்கள் வந்து ஆன்லைனில் இந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணி அப்ளிகேஷன் ஃபீஸை பே பண்ணலாம். Okay, online fee can be paid up to பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அன்றைக்கு தான் கடைசி தினம். அன்றைக்கு இரவு பதினொன்று மணி வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸை நீங்கள் பே பண்ணலாம். Okay, window for correction application. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறான தகவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ இருபத்தி மூணு ஏழு மற்றும் இருபத்தி நாலு ஏழு. ஸோ இரு தினங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தவறு இல்லாமல் அப்ளை பண்ண பாருங்கள். நிறையா அடிப்படை தகவல்களை தான் நம்ம வந்து ஒரு சிலதை மாற்றிக்கலாம். எல்லா தகவல்களையும் நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது. Centres for examination. So நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான சென்டர்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உதாரணமாக அந்தந்த ரீஜனுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம வந்து சதர்ன் ரீஜனில் வருவோம். So okay, north western southern region. Southern ரீஜனில் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, தெலுங்கானா, ஆந்திரா இதெல்லாமே வருது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து நமக்கு வந்து சென்னை இருக்குது, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர். ஸோ தமிழ்நாட்டிலே ஒரு அஞ்சாறு சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு பக்கத்துலேயே புதுச்சேரியும் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தில் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த சென்டர்ஸ் வந்து வசதியாக இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. ஸோ அந்த சென்டர்ஸ் ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா அதை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு அந்த சென்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
So scheme of examination tier one, tier two இருக்குது. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமினேஷனுக்கும் தனித்தனியான வந்து அந்த பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டயர் ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ், இதில் இருபத்தஞ்சி கொஸ்டின் ஐம்பது மார்க்கு. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இருபத்தஞ்சி கொஸ்டின் ஐம்பது mark. Quantitative aptitude, basic arithmetic skill, so இது வந்து மேக்ஸ் அடிப்படையாக வச்சு வரும். ஸோ இருபத்தஞ்சி கேள்வி ஐம்பது மதிப்பெண். ஜென்ரல் அவேர்னஸ் இருபத்தஞ்சி கேள்விகள் ஐம்பது மதிப்பெண். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டயர் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா mathematical ability, reasoning, general intelligence. So இதுக்கு வந்து முப்பது ப்ளஸ் முப்பது அறுபது கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அறுபது இன்ட்டு மூணு மார்க் கொடுக்குறாங்க ஒரு கேள்விக்கு, மொத்தம் நூற்றி எண்பது மதிப்பெண்கள். இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன், இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது கேள்வி, ஜென்ரல் அவேர்னஸ் இருபது கேள்வி, மொத்தமாக அறுபது கேள்விகள். மொத்தம் வந்து உங்களுக்கு one hour for each section. So ரெண்டு செக்ஷன் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு செக்ஷனுக்கும் ஒரு மணி நேரம் வந்து தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்ஷன் த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட் பதினஞ்சு கேள்விகள் இருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஓகே, இதுக்கு வந்து பதினைந்து நிமிடங்கள் வந்து இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ வந்து இதில் வந்து உங்களுக்கு அந்த DO, DO, grade A இப்படி பல்வேறு அந்த பதவிகள் இருக்கிறதுனால ஸோ அந்த ஒவ்வொரு பதவிக்கும் வந்து என்ன விதமான டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்ட் சியில் பார்த்தீங்க அப்படின்னா typing test for L D C, okay, J S A. So இந்த லோவர் டிவிஷன் கிளர்க்கு மற்றும் ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதற்கேற்ற மாதிரியான அந்த தேர்வு முறையானது இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள் தான். ஸோ உங்களுக்கு அந்த இண்டிகேட்டிவ் சிலபஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டயர் ஒனில் என்ன மாதிரியான பாடத்திட்டத்திலேருந்து அந்த கேள்விகள் கேட்கப்படும், டயர் டூவில் என்ன மாதிரியான பாடத்திட்டத்திலேருந்து உங்களுக்கு அந்த கேள்விகள்லாம் வரும் அப்படின்ற அந்த இண்டிகேட்டிவ் சிலபஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த இண்டிகேட்டிவ் சிலபஸை முழுமையாக பார்த்து அதை அடிப்படையாக அந்த தேர்வுக்கு நீங்கள் தயாராகலாம். ஸோ இந்த ஜூனியர் லோயர் டிவிஷன் கிளர்க்கு மற்றும் D O, data entry operator, so இந்த பதவிகளுக்கு வந்து நீங்கள் குறைந்தபட்சமாக ப்ளஸ் டூ படிச்சிருந்து உங்களுக்கு ஒரு டைப்பிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப். ஸோ வந்து உண்மையிலே ஒரு சூப்பரான சான்ஸு. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ற அந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதனாலே நிறைய பேர் அப்ளை பண்ணுறதே இல்லை. ஸோ நீங்கள் அந்த சந்தேகத்தெல்லாம் தவிர்த்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு முயற்சி செஞ்சு படிங்க. இது நீங்கள் எப்படி சிரமப்பட்டு படிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவங்க கூட விண்ணப்பிக்கக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்களும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் படித்து வருவாங்க. ஸோ அதனால் வந்து உங்களோட அவங்க எந்த விதத்துலையும் எக்ஸ்ட்ராடினரிலாம் கிடையாது. உங்களை மாதிரி சாதாரணமாக அவங்களும் ஒரு ப்ளஸ் டூ படிச்சுட்டு ஸோ இந்த எக்ஸாமுக்காக தயாராகி வரக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோக்கான அந்த சாரி இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் முழுமையாக பார்த்து விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.